கணேசாய நமக. முருகாசரணம். மறுபிறவியின்றி வாய்க்க ஓத வேண்டிய அந்தாதி பாடல். அன்னை அவள் நம் இல்லத்தை தன் அருளால் நிரப்புவது நம் மனதனில் குடிகொண்ட அருளை வெளியேற்றுவதற்கல்ல, தகுதியுடையோருக்கு உதவி செய்வதற்காகத்தான். ஆனால் பொருள் செல்வத்தை நிலையானது என்று நாம் நினைக்க துவங்கும் வேளை நம் மனதிலிருந்து அருளானது தானாகவே வெளியேறி விடுகின்றது. பணம் சேர்க்கும் குறிக்கோள் வந்தவுடன் மற்றவர்களுக்கு உதவ நேரமும் இருப்பதில்லை, மனமும் இருப்பதில்லை. பொருளே நிரந்தரம் என்று நினைத்து விடுகிறார்கள். மேலும் மேலும் பொருள் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு அசுரத்தனம் வந்து விடுகிறது. அசுரத்தனம் வந்தால் கடைசியில் அழிவுதான் நடக்கிறது. சரி, பிறவி என்று இருந்தால் பொருள் வேண்டும். நமக்கும் நம் குடும்பத்துக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நமது எதிர்காலத்துக்கும் என்று பொருள் கட்டாயம் வேண்டும். எவ்வளவு பொருள் இருந்தாலும் பத்தாது என்றே தோன்றுகிறது. அதை சேர்ப்பதிலேயே காலம் முழுவதும் சென்று விடுகிறது. பின் இதற்கு என்னதான் வழி? அபிராமி அன்னை ஒன்றே இதற்கு வழி. அவளை வணங்கினால் பிறவியே வராது. அப்படி இருக்க பின் எங்கிருந்து பொருளாசை வரும்? அன்னையை வணங்கினால் மரணமும் இன்றி பிறவியும் இன்றி ஆனந்த பெருவாழ்வு வாய்க்கும். அரணம் பொருளென்று அருளொன்று இலாத அசுரர் தங்கள் முரணன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. மரணம் என்பது தோல் போர்த்திய இந்த உடம்புக்குத்தானே இன்றி நமது ஆன்மாவுக்கல்ல. அன்னையை நம்பினார் அவள் அடியே சரணம் என்று தஞ்சமடைந்தோர்க்கு மீண்டும் பிறப்பதில்லை. அவர்களது ஆன்மாவுக்கு மரணமே இல்லை. அது மீண்டும் ஒரு உடலை தனக்கு வேண்டுமென்று தேடி செல்லாது. செல்ல வேண்டிய அவசியத்தையும் அது தாண்டி முக்தி பெற்று விடுகின்றது. அது பிறப்பறுப்பினை குறிக்கின்றது. மரணமில்லா பெருவாழ்வு என்பது அன்னையின் அடிகார் அடியார்களுக்கு கிடைத்த வரம். அன்னையையே தஞ்சமென்று நம்பி விழுந்தோர் புண்ணியங்களை மட்டுமே புரிவாரின்றி பாவங்களை சுமப்பதில்லை. அவர் தம் புண்ணியங்களே அவர்களது பெயர்களை இவ்வுலகத்தில் நிலைநிறுத்தி விடுகின்றது. ஆகவே அன்னையை போற்றிவோம், போற்றுவோம், அவள் திருவடி பணிவோம். அன்னை அபிராமியே போற்றி. திருச்சிற்றம்பலம். நன்றி.